துலாம் ராசி நேயர்களுக்கான காலபைரவர் மெசேஜ். நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா. இந்த பாட்டு உங்களுக்கு தான் வந்து இந்த மாதம் பொருந்தும். ஓடிட்டே இருக்க போறீங்க. எதை நோக்கி ஓட போறீங்க அப்படின்னு கேக்குறீங்களா? டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஜனவரி மாதம் ஒரு குறிக்கோள் வச்சிருக்கீங்க. அந்த கோல் எல்லாம் நிச்சயமா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் டிசம்பருக்குள்ள செஞ்சே தீருவேன் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோட தான் இவ்வளோ மாதங்கள் ஓடிட்டு இருந்திருக்கீங்க. இந்த மாதமும் அந்த குறிக்கோளை நோக்கி தான் ஓடுறீங்க. நேர்மையான வழியில நீங்க விஷயங்கள் செய்யும் போது உங்களுக்கு சக்சஸ் வேகமா வந்து சேரதை ஏற்கனவே நீங்க ரியலைஸ் பண்ணதுனால இந்த மாதமும் எல்லா விஷயமும் ரொம்ப நேர்மையான வழியில தான் செய்வீங்க. இந்த சக்சஸ்ல நீங்க மட்டும் தான் இருக்க போறீங்களா? இல்ல, உங்க கூட இருக்க எல்லாரையுமே அந்த பயணத்துல கூட்டிட்டு தான் போறீங்க, கூட்டிட்டு போயிட்டே இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஹார்ஸ் வந்து எவ்வளவு வேகமா வந்துட்டு அதோட கோல்ஸ், அதாவது அந்த பாதையில வந்து போயிட்டே இருக்குமோ அந்த மாதிரி தான் இந்த மாதம் உங்களுக்கு நிறைய விஷயம் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். எஸ்பெஷலி நீங்க எதிர்பார்த்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் உங்களுக்கு கண்ணுக்கு முன்னாடி வேகமா வந்து தெரிய ஆரம்பிக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நேர்மையான பாதையில நீங்க உங்களுக்கு தேவையில்லாத சில விஷயங்களை விட்டுட்டு போக போறீங்க. அது என்ன விஷயம்னா, அது ஒரு மெட்டீரியலா இருக்கலாம், அதாவது ஒரு பொருளாக இருக்கலாம், ஒரு ரிலேஷன்ஷிப்பா இருக்கலாம். நீங்களே அதை வந்து வேண்டாம் அப்படின்னு தள்ளி வச்சுட்டு உங்களோட சக்சஸை நோக்கி போயிட்டே இருப்பீங்க. துலாம் ராசி நேயர்கள் எல்லாருமே கமெண்ட் செக்ஷன்ல ஹார்ஸ் மேஜிக் அப்படின்னு கமெண்ட் பண்ணி இந்த எனர்ஜியை உங்களுக்கானதா கிளைம் பண்ணுங்க.